கொச்சுவேல் முருகனுக்கு அரோகரா நீ அன்பு குழந்தையே இதை நீ கேட்டு முடித்த பத்தே நிமிடத்தில் உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து உனக்கு அழைப்பு வரும் உன்னை நான் நன்கு அறிவேன் தங்கமே எவ்வளவு ஆறுதல் கூறினாலும் உன்னுடைய மனம் ஏதோ ஒரு காரணத்தால் மீண்டும் கவலையில் மூழ்குகின்றது நன்றாக இருந்தாலும் திடீரென சோகத்தை தேர்ந்தெடுக்கின்றேன் முழு சரணகதி என்பது என்னிடம் ஒப்படைத்த பின் அதை பற்றிய சிந்தனையும் பயத்தையும் விடுவிப்பதே ஆனால் நீ ஒப்படைத்துவிட்டு மீண்டும் அதையே மனதில் சுமையாக ஏற்றுக் கொள்கின்றை உன்னுடைய நற்பண்புகளுக்கும் பிராணிகளுக்கும் பல நன்மைகள் காத்திருக்கின்றன உன்னுடைய கவலைகளை என்னிடம் ஒப்படைத்து விட்டு மன அமைதியில் நிலைத்து நிற்க கற்றுக்கொள் அப்போதுதான் நான் உனக்காக வைத்திருக்கும் அருளும் ஆசீர்வாதமும் விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் பொங்கி வரும் நீ நிறைய சிந்தித்து சிந்தி நேரம் இல்லாமல் எதையும் சிந்திப்பதிலும் வேலை செய்வதில் மட்டும் நேரத்தை செலவிடுகின்றேன் இதனால் உன் மனமும் உடலும் தளர்ந்து போகின்றது ஒரு விஷயத்தை நினைவில் கொள் என்னிடம் நீ செலவிடும் நேரம்தான் உன் மனதை தெளிவாக மாற்றும் நேரம் அதனால் கவலைப்படாதே இன்று என்னை பக்தியுடன் வணங்கு உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறும் சிறிது ஓய்வு பிறகு நீயே உணரும் அளவிற்கு நல்ல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் உனக்குள் நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் நீ நினைத்தது அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைவாகும் உன் உள்ளத்தில் எழும் பயம் உன் செயலை தடுக்கின்றது எனவே எதிர்காலத்தை வேண்டாம் உன் கடந்த காலத்தில் நான் இல்லாமல் இருந்து இருக்கலாம் ஆனால் உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் இருப்பேன் பிள்ளையே என் அருள் எப்போதும் உனக்காக இருக்கும் அதனால் எதிர்காலம் குறித்து எந்த அச்சமும் கொள்ளாதே நம்பிக்கை உடல் முயற்சி செய் போராடு நீ நினைத்த அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய் நீ எதிர்பார்த்த நபரிடமிருந்து உனக்கு அழைப்பும் வரும் அதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர் பார்த்த நற்செய்தியும் உன்னை தேடி வரும் சந்தோஷமாக இரு ஓம் முருகா வெற்றிவேல் முருகா